ஐயா கண்ணு, நீ பேசல வேணாம் ஐயா, நான் சொல்றதை கேட்டா மட்டும் போதும். அன்னைக்கு உங்க அப்பா அந்த கட்சியில சாதாரண தொண்டனா இருந்தப்ப நீ நினைச்சதை என்னால செய்ய முடியல. ஆனா இன்னைக்கு நான் ஒரு எம்எல்ஏ ஐயா, என்னால முடியும்னு நம்புறேன். அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தா உடனே புறப்பட்டு வாயா. எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். அதுக்கு மேல உன் இஷ்டம். நான் வேணா போயிட்டு வர்றேயா, நான் போயிட்டு வர்றேன். பாருங்க தம்பி, எப்படி அடிச்சு நொறுக்கி போட்டிருக்காங்கன்னு.
அட, இவ்வளோ பெரிய பையனா? என்னண்ணே கண்ணு காட்டவே இல்லை. அண்ணே, தம்பி பேர் என்ன?
அதிவீரன்.
அதிவீரன். அதிவீரன், உட்கார்ப்பா பேசுவோம். இவ்வளோ பெரிய பையனை கண்ணில் காட்டாம வச்சிருந்துருக்காரு.
அப்பா, நீங்க உட்காருங்க.
நீ உட்காரியா? உன்னைத்தான் உட்கார சொல்றாங்க. உட்கார், உட்கார் வீரா,
நீ உட்காருப்பா.
உட்காருப்பா, நீ உட்கார் வீரா, உட்கார்.
தம்பி, அப்பா எல்லாம் உட்கார மாட்டார், அது ரொம்ப நாள் பழக்க வழக்கம். நீ உட்கார்.
அப்பா உட்காரு, வா.
தம்பி, எவ்வளோ நாளா நான் பார்த்துட்டு இருக்கேன், யார் சொன்னாலும் அவர் உட்கார மாட்டார். நீ வந்து உட்கார்.
யார் சொன்னாலும் உட்கார மாட்டாரா?
அதுதான்ப்பா சொல்றேன், இங்க எத்தனை நாளா பார்த்துட்டு இருக்கேன், யார் சொன்னாலும் உங்க அப்பா உட்கார மாட்டார் எங்க வீட்டுல.
நீங்க சொன்னீங்களா?
எதை
இல்ல, நீங்க எப்பயாவது உட்கார சொன்னீங்களான்னு கேட்டேன்.
ஏய், எங்க என்னடா புதுசா வந்து டிராமா பண்ற? ஐயோ போகணும்னு உட்கார சொன்னாங்கல்ல, உட்காரா.
என்னப்பா பேச்சுக்கு போய் வாடா போடான்னு இருக்க?
ஏய் நிறுத்து.
சும்மாவே இருக்க மாட்டியா நீ?
தம்பி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்ப நீ உட்காரு, உட்காரு தம்பி.
அட உட்கார. யார் மேல கை வைக்கிற?
அப்பா
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏய், பின்னாடி போ.
வீரா வீரா தம்பி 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 வீரா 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 தம்பி வா தம்பி வேணாப்பா வேணாப்பா வேணாப்பா. ஐயா ஐயா தம்பி வீரா தம்பி நான் சொல்ற கேளுப்பா.
ஏய்
வீரா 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 ஐயா தம்பி சொல்ற கேளு.
ஏய் ஏய் அப்பா விடுப்பா, அப்பா விடுப்பா, விடுப்பா, அப்பா.
ஐயா கொஞ்சம் கொஞ்சம் சொல்ற கேளு. நான் அப்பா சொல்ற கேளுடா. வேணாண்டா வேணாண்டா சொல்ற கேளுடா.
ஏய் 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 அப்பா அப்பா தள்ளி பாப்பா.
அது வீரா, அது அது வீரா வேணாப்பா. அப்பா சொல்ற கேளுடா. டேய் பொறுமையா போடா.
ஏய் ஏய்
அது வீரா வீரா ஐயோ ஏய் வீரா ஏன்டா அப்படி பண்ற?
அப்பா உட்காருப்பா, அப்பா உட்காருப்பா.
பெரிய பிரச்சனை இருப்பா.
அப்பா நான் சொல்றேன் உட்காருப்பா.
வேணாப்பா, வாப்பா போயிடலாம். வாப்பா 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 போயிடலாம்ப்பா வாப்பா.
ஏன்ப்பா அப்படி பயந்து பயந்து சாவுற? வா வந்து உட்காருப்பா, உட்காரு, உட்காருன்னு சொன்னேன், உட்காருன்னு சொன்னேன்.
வீரா வீரா என்ன பண்ற என்னடா பண்ற? டேய் ஐயா
எந்திரிக்க எந்திரிக்காத. டேய் பா உட்காருப்பா. எதுக்குப்பா எந்திரிக்கிற? என்னடாலும் எந்திரிக்காத, உட்காருப்பா. டேய் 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 பா டேய் எந்திரிக்காதப்பா. என்னடாலும் எந்திரிக்க எந்திரிக்காதப்பா.
எந்திரிக்க மாட்டியாண்ணா?
பா பா
உன்னதான் நான் சொல்றேன்,
எந்திரிக்காதப்பா. அவன் அவன் என்ன சொல்ற?
எந்திரிக்க மாட்டேன்.
எந்திரிக்காதப்பா.
டேய் முட்டாள், வந்து புடுறா.
டேய் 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 பா டேய் கை கையறா. டேய் டேய் பா பா
வேலு வேலு வேணாண்டா, தப்பு பண்ற தப்பு பண்றடா.
பா அப்பா டேய்
எது தப்புண்ணா? ஆ, எது தப்பு?
டேய்
சின்ன பையன் வந்து சொன்னது பொஸ்குன்னு உட்காந்துட்டீங்க.
டேய் தம்பி.
எவ்வளோ மரியாதை வச்சிருந்த உங்க மேல, நீங்க இப்படி பண்ணலாமாண்ணா?
விட்றா. டேய்
ஆ, இப்ப பார், உட்கார்ந்ததும் வாடா போடான்னு சொல்லிட்டேன்.
வேணாடா.
என்ன பழக்கம் அது? ஆ, என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
என்ன பழக்கம் இது?
ஏய் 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 ஏய்.
என்னடா கத்துற? என்ன கத்துற? உங்க அப்பாவை இவ்வளவு நாளா என் வீட்டுல நிக்க வச்சது என்னோட அடையாளம். இன்னைக்கு உன்னை உட்கார சொன்னது என்னோட அரசியல்.